வணக்கம் நண்பர்களே, உங்கள் Tamil Herbs சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று நாம பார்ப்பது வீட்டில் இருந்தே இயற்கையாக காய்ச்சலை குறைக்கும் மூலிகை வழிகள். காய்ச்சல் வந்ததுனா உடனே மாத்திரை சாப்பிடாமலே நம் பாட்டி தாத்தா காலத்திலிருந்தே வந்த மூலிகை வைத்தியங்களை பயன்படுத்தலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். காய்ச்சல் என்பது நம் உடம்பு கிருமிகளை எதிர்த்து போராடும் ஒரு இயற்கையான செயல்முறை. ஆனால் நீண்ட நேரமாக இருந்தா உடலுக்கு தண்ணீர் குறைபாடு, உடல் வலிகள், தலைவலி, சோர்வு ஆகியவை ஏற்படும். அதனால நம்ம காய்ச்சலை சரியான முறையில் கையாளணும். முதல் வழி நிலவேம்பு குடிநீர். இது சித்த மருத்துவத்தில் மிகவும் புகழ்பெற்ற ஒன்றாகும். வாதம், பித்தம், கபம் மூன்றையும் சமப்படுத்தும் சக்தி இதற்கு உண்டு. 5 கிராம் நிலவேம்பு இலை மற்றும் 1 கப் தண்ணீர் நன்றாக கொதிக்கவிட்டு சிறிது சூடாக இருக்கும்போது குடிக்கலாம். தினமும் இருமுறை காலை மாலை 3 நாட்கள் குடித்தால் காய்ச்சல் குறையும். இரண்டாவது வழி துளசி மற்றும் மிளகு டீ. இது நம் வீட்டிலேயே இருக்கும் ஒரு அற்புத மருந்து. 7 முதல் 8 வரை துளசி இலை, 1/2 டீஸ்பூன் மிளகு தூள், ஒரு சிறிய இஞ்சித்துண்டு, 1 கப் தண்ணீர். இதையெல்லாம் சேர்த்து நன்றாக கொதிக்கவிட்டு வடிகட்டி குடிக்கவும். இது உடல் வெப்பத்தை குறைத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மூன்றாவது வழி எலுமிச்சை தேனுடன் எலுமிச்சை சி வைட்டமின் நிறைந்தது. இது உடம்பை டிடாக்ஸ்ஃபை செய்யும். ஒரு கப் சூடான தண்ணீரில் பாதி எலுமிச்சை சாறு மற்றும் ஒரு டீஸ்பூன் தேன் சேர்த்து கலக்கவும். இது உடலின் ஹைட்ரேஷனை மேம்படுத்தி காய்ச்சலால் ஏற்படும் சோர்வை குறைக்கும். இதெல்லாம் நம் முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த நம்பகமான இயற்கை வைத்தியங்கள் தான். ஆனால் காய்ச்சல் 3 நாட்களுக்கு மேல் நீட்டிக்கும் போது மருத்துவரை அணுகுவது அவசியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.